தமிழ் சினிமாவின் ஆதி தோன்றல் படங்களை மணலில் அமர்ந்து சினிமா கொட்டகையில் கண்டு களிக்க வந்துள்ள பழமை சினிமா விரும்பிகளுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது அந்த வரிசையில் நாம் காண இருக்கும் திரைப்படம் சேவா சதனம் என்ற படமாகும். இப்படத்தினை தமது மெட்ராஸ் யுனைடெட் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் கம்பெனியின் சார்பாக தயாரித்து இயக்கினார் இயக்குனரின் தந்தை என்று போற்றப்படும் கே சுப்பிரமணியம் அவர்கள். முதலில் இந்த சேவா சதனம் கதை எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது என்பதை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வட இந்தியாவைச் சேர்ந்த பிரேம்சந்த் என்ற நாவல் ஆசிரியர் சேவா சதன் என்று உருது மொழியில் எழுதினார். பிறகு இந்தி மொழியில் இந்த நாவல் பாசாரே ஹூசன் என்ற பெயரில் வெளிவந்தது. இந்த சேவா சதன் திரைப்படத்தை இந்தியில் இயக்கிய நானுபாய் வக்கீல் என்பவர் பிரேம்சந்தின் எழுத்துக்களை மாற்றினார். இதனால் பிரேம்சந்த் கோபத்துடன் லக்னோவிற்கே திரும்பி சென்று விட்டார். இக்கதை எழுதப்பட்டு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் ஆனந்த விகடன் பத்திரிகை இந்த நாவலை மொழிபெயர்த்து சேவா சதனம் என்ற பெயரில் தொடராக வெளியிட்டது. இயக்குனர் சுப்பிரமணியம் அவர்கள் இதற்கு முந்தைய படமான பாலயோகினியில் விதவைகளின் போராட்டம், சாதி கொடுமையை எடுத்திருந்ததை நமது சினிமா கொட்டகையில் பார்த்துவிட்டோம். பார்க்காத அன்பு நெஞ்சங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளவும். அதேபோல் இந்த கதையும் சமுதாயத்திற்கு தேவையான புரட்சி கதையாக இருந்ததால் இதை படமாக்க முடிவு செய்தார் இயக்குனர் சுப்பிரமணியம் அவர்கள். தமிழில் இந்த நாவல் படமாவதை அறிந்த வட இந்திய எழுத்தாளரான பிரேம்சந்த் மகிழ்ந்தார். அவர் மதராஸ் கிளம்ப தயாரான சில நாட்களில் இறந்துவிட்டார். இதனால் கதை இயக்குனர் சுப்பிரமணியம் கைக்கு வர சற்று தாமதமானது. பிறகு கதை உரிமை தன்னிடம் வந்ததும் தன் மனைவி சுப்புலட்சுமியின் மூலம் சிபாரிசில் வந்த எம் எஸ் சுப்புலட்சுமி அப்போது கர்நாடக இசை இளம் பாடகியாக கொண்டாடப்பட்டு வரும் நாளில் இப்படத்தில் அவரை கதாநாயகியாக ஒப்பந்தம் செய்தார் இயக்குனர் சுப்பிரமணியம். கதையை கேட்ட எம் எஸ் சுப்புலட்சுமி படத்தில் நடிக்க தயங்கினார். பிறகு சமரசம் ஏற்பட்டு நடித்ததுடன் அனைத்து பாடல்களையும் பாடியும் நடித்தார். இனி எம் எஸ் சுப்புலட்சுமி ஏன் நடிக்க தயங்கினார், அப்படி என்ன கதை என்பதை பார்ப்போம். இக்கதை பிராமண குடும்பத்தில் நடக்கும் கதையாக எடுக்கப்பட்டிருக்கிறது.
ஈஸ்வர ஐயர் என்பவர் வயதான காலத்தில் அதிகமான வரதட்சணையை வாங்கி கொண்டு பள்ளி பயிலும் இளம் வயது பெண்ணான சுமதி என்ற பெண்ணை மணந்து கொள்கிறார். அந்த வயதான கிழட்டு மாப்பிள்ளை தனக்கு வயது அதிகம் என்பதால் இளம் வயது பெண்ணான அவள் யாரிடம் பேசினாலும் சந்தேகப்படுகிறான், வெளியே போனாலும் சந்தேகப்படுகிறான், தன் தங்கையிடம் பேசினால் கூட சந்தேகப்படுகிறான், திருவிழாவில் தன் உறவினர்களிடம் பேசினாலும் சந்தேகப்படுகிறான். இப்படி சந்தேக காயங்களால் அந்த இளம் பெண்ணை சித்திரவதை செய்கிறான். ஒரு நாள் அந்த ஈஸ்வர ஐயர் தன் மனைவியான அந்த இளம்பெண் சுமதியை கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு விரட்டுகிறான். தன் தாய் தந்தையர் வீட்டுக்கு சென்ற சுமதியை அவர்கள் ஏற்பதில்லை. என்ன ஆனாலும் உனது கணவன் வீட்டுக்கே போ என்று விரட்டி விடுகிறார்கள். சுமதிக்கு ஆதரவு அவளது தங்கை வரலட்சுமி மட்டுமே. ஆனால் அவளும் உடன் வருவதில்லை. எங்கு செல்வது, என்ன செய்வது என்று தெரியாமல் போகும் சுமதியை ஒரு கும்பல் கடத்தி சென்று விபச்சாரிகளுடன் தங்க வைக்கிறது. அங்கு விபச்சாரிகள் தங்கள் குழந்தைகளை வளர்க்கத்தான் விபச்சாரம் செய்கிறார்கள் என்பதை அறிகிறாள் சுமதி. அந்த விபச்சார விடுதியில் உள்ளவர்களை திருத்தி அங்கு விபச்சாரத்தை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு உணவளிக்கவும் அவர்களை காப்பாற்றவும் தனக்கு தெரிந்த கர்நாடக சங்கீதத்தை வைத்து மேடையில் பாடச் சென்று அதில் வரும் வருமானத்தை கொண்டு அவர்களை காப்பாற்றுவதுடன் தன்னைப் போலவே வரதட்சணை மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களை காக்கவும் சேவா சதனம் என்ற அமைப்பை உருவாக்கி அனைவருக்காகவும் உழைத்து தன் வாழ்வை அர்ப்பணிக்கிறாள் சுமதி. தன் உடன் பிறந்த தங்கை வரலட்சுமிக்கு திருமணத்தை செய்து வைக்கிறாள். இப்படத்தில் சுமதி என்ற இளம் பெண்ணாகவும் தமது தங்கை வரலட்சுமியுடன் டென்னிஸ் விளையாடும் அழகான அப்பாவி பெண்ணாகவும் வயதான கணவனை மணந்து அவனின் சித்திரவதைகளை சகித்து கொண்டு வாழும் அபலை பெண்ணாகவும் கணவனின் கொடுமையை எண்ணி தனிமையில் அழும் பரிதாபத்திற்குரிய பெண்ணாகவும் விபச்சார விடுதிக்கு சென்று அங்கு மற்ற விபச்சார பெண்களை திருத்த போராடும் புரட்சி நடிப்பிலும் எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் மிக மிக அற்புதமாக நடித்திருந்தார். அவரின் தேனான குரல்கள் அவரின் அழகுக்கு இணையாக இனித்தது. படத்தில் நிறைய பாடல்கள் இருந்தன. ஆனால் பெரும்பாலான பாடல்களை எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களே பாடி நடித்தார். தங்கையாக எஸ் வரலட்சுமிக்கு இதுவும் முதல் படம். நம்ப முடியாத அளவிற்கு குறும்புத்தனத்துடன் கூடிய அற்புதமான நடிப்பை இதில் வெளிப்படுத்தியிருந்தார். அக்காவின் மேல் பாசமுள்ள தங்கையாக அவரின் நடிப்பு பாராட்டை பெற்றது. இவர்களுடன் எம்ஜி பட்டு ஐயர், ஜோலி கிட்டு ஐயர், ரம்யாரி என்ற யாழ்ப்பாண தெலுங்கு நடிகையும் இதில் மிக மிக சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். கமலா குமாரி என்ற குமரி குழந்தை மிக அற்புதமாக எம் எஸ் சுப்புலட்சுமியுடன் நடித்திருந்தது. இப்படம் ஆயிரத்தி எட்நூற்றி தொள்ளாயிரம் அடியில் எடுக்கப்பட்டு ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று வெளியாகி சூப்பர் ஹிட்டாக ஓடியிருக்கின்றது. இந்த படத்தை பார்த்த அன்றைய பிரபலங்கள் இந்த சேவாசதனம் திரைப்படத்தை பெரிதும் பாராட்டியிருக்கிறார்கள். இப்படம் இன்றளவும் பெண் விடுதலை, வரதட்சணை கொடுமை, குழந்தை திருமணம் போன்ற பெண்களின் பிரச்சனையை சொன்ன முதல் படமாக இந்த படம் போற்றப்படுகிறது. அது மட்டுமன்றி தமிழ் சினிமா வரலாற்றில் இது ஒரு திருப்புமுனையை தோற்றுவித்த படம் என்றும் கொண்டாடப்படுகிறது இந்த சேவாசதனம் திரைப்படம். அது மட்டுமன்றி அப்போதைய பிராமண மரபு வழிகாட்டுக்கு ஒரு அதிர்ச்சியை ஊட்டும் படமாகவும் இந்த படம் திகழ்ந்திருக்கிறது. இப்படத்தினை பற்றி இயக்குனர் சுப்பிரமணியத்தின் மகள் பத்மா சுப்பிரமணியம் அவர்கள் பின்வருமாறு நினைவு கூறுகிறார். எனது தந்தையார் சேவாசதனம் படத்தை பார்த்த ஒரு முதியவர் வீட்டிற்கு வந்து தான் திருமணம் செய்ய இருந்த இளம் பெண்ணை அவளுக்கு பிடித்தபடி ஒரு இளம் பையனுக்கு திருமணத்தை செய்து வைத்தார் என்று பெருமை பொங்க சொல்லியிருக்கிறார். அத்தனை அருமையான தாக்கத்தை ஏற்படுத்திய சேவாசதனம் திரைப்படத்திற்கு இசையமைத்து பாடல்களை எழுதியவர் பாபநாசம் சிவன் என்பவர்தான் செய்திருந்தார். ஒளிப்பதிவை சைலன் போஸ் மற்றும் எல்லப்ப ராமராவ் என்ற இருவர் செய்திருக்கிறார்கள். புரட்சி கருத்துக்களின் மூலம் இயக்குனர் சுப்பிரமணியம் சேவாசதனம் படம் மூலம் மேலும் கொண்டாடப்பட்டார். இந்த சேவாசதனம் என்ற திரைப்படத்தை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து ஆதரவை வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.